வணக்கம். மீண்டும் மற்றொரு ராஜ்யம் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலைய நுழைவாயிலுக்கு அருகே வெடித்து சிதறிய காரின் உரிமையாளர்களை அந்த நாட்டு காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றார்கள். டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலைய நுழைவு வாயிலுக்கு அருகே திங்கட்கிழமை மாலை ஆறு ஐம்பது மணியளவில் கார் ஒன்று பாரிய சத்தத்துடன் வெடித்து சிதறியது. சம்பவத்தின் போது அருகில் நின்ற சில வாகனங்களும் தீ பரவியதுடன் ஒன்பது பேர் உயிரிழந்தும் இருபத்தி நான்கு பேர் வரை காயமடைந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த நிலையில் சம்பவ இடத்தில் குண்டுவெடிப்புக்கான குழிகள் அல்லது அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றாலும் ஒரு சிறிய கார் வெடிப்பால் இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படாது. எனவே இது பயங்கரவாத தாக்குதல் என்று சந்தேகம் எழுந்திருக்கிறதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதன்படி வெடித்து சிதறிய காரின் பதிவு எண் அடிப்படையில் அதன் தற்போதைய உரிமையாளர் நதீம் கான் மற்றும் முன்னாள் உரிமையாளர் முகமது சல்மான் ஆகியோரை கைது செய்து விசாரித்து வருகின்றார்கள். இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒரு மணித்தியாலத்திற்கு முன்னதாக ஹரியானாவில் காஷ்மீர் மருத்துவர் ஒருவர் தங்கியிருந்த வீட்டில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருந்த நிலையில் இரண்டு சம்பவங்களும் தொடர்பு இருக்கலாம் என்று அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்தும் இருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தை அடுத்து டெல்லி நகரம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. வெடிப்பை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் சென்று பார்வையிட்டிருந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் அவர் நேரில் சந்தித்திருக்கின்றார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், செங்கோட்டை அருகே உள்ள சுபாஷ் மார்க் போக்குவரத்து சிக்னலில் திங்கள் மாலை ஏழு மணியளவில் கார் வெடித்தது. இந்த வெடிப்பில் அருகில் உள்ள சில வாகனங்கள் மற்றும் பாதசாரிகள் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் நடந்த பத்து நிமிடங்களுக்குள் டெல்லி காவல்துறையினர் அங்கு சென்றிருந்தார்கள். தேசிய புலனாய்வு முகாமையினர், தடயவியல் நிபுணர்கள் மற்றும் என்எஸ்ஜி அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இது தொடர்பாக தீவிர விசாரணையை தொடங்கியிருக்கின்றார்கள். அத்துடன் சம்பவம் தொடர்பான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் நாங்கள் ஆராய்ந்து வருகின்றோம். மேலும் அனைத்து சாத்தியக்கூறுகளையும் மனதில் கொண்டு முழுமையான விசாரணை நடத்தப்படும் என்றும் அமித்ஷா தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை சம்பவத்தை நேரில் பார்த்த நபர் ஊடகத்திற்கு கருத்து தெரிவிக்கையில், சிவப்பு சிக்னலில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்த போது திடீரென பலத்த வெடிப்பு ஏற்பட்டது. ஆறு முதல் ஏழு வாகனங்கள் தீப்பிடித்தன. காயமடைந்தவர்கள் சில வாகனங்களிலிருந்து இறங்கி ஓடினார்கள். டெல்லி காவல்துறையினருடன் சேர்ந்து காயமடைந்தவர்களை வாகனங்களிலிருந்து மீட்டேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில உயிரிழந்தவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் செய்தியும் தெரிவித்திருக்கின்றார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள பதிவில், டெல்லியில் செங்கோட்டை அருகே கார் வெடிப்பு சம்பவத்தில் அப்பாவி உயிர்கள் பல பலியாகியுள்ளது அதிர்ச்சியும் மிகுந்த வேதனையும் அளிக்கின்றது. சம்பவ இடத்திலிருந்து வரும் காட்சிகளை கண்டு மனமுடைந்தேன். உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோர் மன உறுதியோடு விரைந்து நலம் பெற விளைகின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி இருக்க நடந்த கார் வெடிப்பு சம்பவம் குறித்து இந்திய பிரதமர் narenthiramodi அதிர்ச்சி வெளியிட்டிருக்கின்றார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்று வெளியிட்டுள்ள modi, வெடிப்பில் உயிரிழந்த நபர்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறதோடு காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் வேண்டுவதாக அவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெடிப்பு நடந்த இடத்தை பார்வையிட்டு காவல்துறை தலைவர்களை சந்தித்து சம்பவம் குறித்து விசாரித்துள்ளதாகவும் கூறப்பட்டும் இருந்தது. இதன்படி அமித்ஷா உடனடியாக பிரதமர் narenthiramodiயை அழைத்து வெடிப்பு குறித்து அனைத்து விவரங்களையும் வழங்கியிருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டும் இருக்கின்றன. அத்துடன் இது பயங்கரவாதிகளின் கொடூரமான தாக்குதலாக இருக்கலாம் என்று இந்திய பாதுகாப்பு படையினர் சந்தேகிப்பதாக ஊடக அறிக்கைகள் மேலும் தெரிவித்தும் இருக்கின்றன. இந்திய காவல்துறையினருக்கு கிடைத்த உளவுத்துறை தகவல்களை தொடர்ந்து இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அத்தோடு சம்பந்தப்பட்ட வாடகை வீட்டில் தங்கியிருந்த நபர் ஜம்மு காஷ்மீரின் புல்வாமையைச் சேர்ந்த வைத்தியருமான சஹில் என்றவர் தகவலை பாதுகாப்பு படையினர் உறுதிப்படுத்தியும் இருக்கின்றார்கள். அவர் pakistan ஐ ஆதரிக்கும் பயங்கரவாத குழுவின் உறுப்பினராகவும் சந்தேகிக்கப்படுகின்றார். இந்த நிலையில் குறித்த சோதனையின் போது முஜம்மில் ஷாகில் உட்பட மற்றொரு வைத்தியரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டும் இருக்கின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில சம்பந்தப்பட்ட பிரதேசத்தில் சோதனை மற்றும் அது தொடர்பான விசாரணைகள் நடந்து கொண்டிருந்த போது டெல்லியில் இந்த வெடிப்பு ஏற்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்ச்சியாக டெல்லியில் செங்கோட்டை அருகே கார் வெடித்து விபத்து ஏற்பட்டதை அடுத்து ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதி மற்றும் முக்கிய சுற்றுலா தலங்களில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் தலைமையில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் பக்தர்கள் அதிகம் கூடும் முக்கிய கோவில்களில் ஆயுதம் ஏந்திய போலீசார் மற்றும் வெடிகுண்டுகளை கண்டறியும் மோப்ப நாய் உதவியுடன் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். டெல்லி செங்கோட்டை அருகே கார்வெடி விபத்து ஏற்பட்டதை அடுத்து india முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் உலக பிரசித்தி பெற்ற முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான ராமேஸ்வரம் மற்றும் ஏர்வாடி தர்கா ஆகிய இரண்டு வெளி மாநிலங்களைச் சேர்ந்த அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் பகுதி என்பதால் ராமேஸ்வரம், ஏர்வாடி தர்கா, ராமநாதபுரம், பரமக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. போலீஸ் உயர் அதிகாரியின் உத்தரவின் பேரில் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், துணை காவல் கண்காணிப்பாளர் என்று அனைத்து போலீசாரும் இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபத்தி மூன்று சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டும் வருகின்றது. ராமேஸ்வரம் மற்றும் ஏர்வாடி தர்கா உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தனியார் தங்கும் விடுதிகள் மற்றும் அரசு விடுதிகளில் பன்னிரண்டு குழுக்கள் அமைத்து தொடர்ந்து கண்காணித்து வருவதுடன் தங்கும் விடுதிகளில் தங்கியுள்ள நபர்களை விலாசம் மற்றும் அவர்களின் ஆதார் எண் உள்ளிட்டவற்றை ஒவ்வொரு அறையிலும் தங்கியுள்ள சுற்றுலா பயணிகளிடம் போலீசார் விசாரித்தும் வருகின்றார்கள். மேலும் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பரமக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் இருபத்தி ஐந்து இடங்களில் வாகன சோதனையில் ஈடுபட்டு வரும் போலீசார் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, டெல்லி, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்து ராமேஸ்வரம் வரும் பதிவெண் கொண்ட வாகனங்கள் முழுமையான சோதனைக்கு பின்னர் ராமேஸ்வரத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு கொண்டும் இருக்கின்றன. பதினைந்து ரோந்து வாகனங்கள் கண்காணிப்பு பணியில் போலீசார் தொடர்ந்து ஈடுபடுத்தப்பட்டு வருகின்ற ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திற்கு மாநிலங்களிலிருந்து தொடர்ந்து வந்து செல்வதால் தேவசான அன்ற வெடிகுண்டு கண்டறியும் நாய் உதவியுடன் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வந்து இருக்கின்றார்கள். மேலும் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில் மற்றும் உத்தரகோச மங்கை கோயிலில் ஆயுதம் ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டும் இருக்கின்றார்கள். கடற்படை பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்த உளவுத்துறை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் தனுஷ்கோடி உள்ளிட்ட முக்கிய கடல் பகுதிகளில் இந்திய கடற்படை, இந்திய கடலோர காவல்படை மற்றும் கடலோர காவல் குழும போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதுடன் கடற்படை தளத்தில் உள்ள ஹெலிகாப்டர்கள் மூலமாக வான்வழி கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொண்டி, ஏர்வாடி, ராமேஸ்வரம் ஆகிய மூன்று கடலோர பகுதிகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதுடன் ஏர்வாடி தர்கா சுற்றுவட்டார பகுதியில் இன்ஸ்பெக்டர் தலைமையில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டும் இருக்கின்றது என்று இரவில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்தும் இருக்கின்றார். தொடர்ச்சியாக உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.